இப்பெல்லாம் ஒருத்தர் கையில இருக்க மொபைல் போனை வச்சு தான் அவங்க எந்த மாதிரி ஸ்டேட்டஸான பீப்புள் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு மொபைல் போன் வந்துட்டு ஒரு ஆடம்பர பொருளாகவே ஆயிடுச்சு. இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் ஐபோன் செவன் தான் வந்துட்டு அதிகபட்ச விலையில வெளிவந்த ஸ்மார்ட் போன் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா ஆடம்பர பொருட்களை விரும்பி வாங்கும் மக்களுக்காகவே இங்கிலாந்தை சேர்ந்த வெர்ட் கம்பெனி வந்துட்டு ஒரு ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேர்ட் சிக்னேச்சர் கோப்ராங்க. இந்த ஃபோன் வந்துட்டு ஒரு பாம்பு சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுவே வந்துட்டு ஒரு புது மாடல் ஃபோனாக வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஃபோனோட விலையை கேட்டிங்கன்னா கொஞ்சம் மயக்க வர மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த ஃபோனோட விலை கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிங்க. இந்த ஃபோனை புக் பண்ணீங்கன்னா இந்த ஃபோன் ஹெலிகாப்டர் தான் உங்களுக்கு டெலிவரியே செய்வாங்கன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபோனில் அப்படி என்னடா விசேஷம் அப்படின்னு தானே கேட்டிருக்கீங்க. இந்த ஃபோன் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தெட்டு பாகங்களாக வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த போன்ல ஒரு பாம்பு இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பாம்புல இருக்க கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ஒன்பது மாணிக்க கற்களாலேயே வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் பாம்பின் கண்கள் வந்துட்டு இரண்டு மரகத கல் கொண்டு வச்சிருக்காங்க. அந்த மரகத கல்லோட விலை மதிப்பு மட்டுமே வந்துட்டு கிட்டத்தட்ட நாலரை லட்சத்தை தாண்டுங்க. லிமிடெட் எடிஷனா தான் இந்த போன் வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த போன் வந்துட்டு உலகத்திலேயே எட்டு மட்டும்தான் வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்குங்க. சைனாவில் மட்டுமே விற்பனைக்காக அந்நாட்டின் பிரபலமான ஜேடி காம் என்ற இணையதளத்துல இந்த போன் வந்துட்டு ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல மற்றொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த போன் வந்துட்டு பிரான்ஸ்ல இருக்க ஜுவல்லரி பிராண்ட்ஸை பேஸ் பண்ணி வந்துட்டு பண்ணிருக்காங்க. இந்த போனை வாங்குறதுக்கு தற்போது உலகத்துல இருக்க அனைத்து கோடீஸ்வரர்களும் நானின்னு சொல்லி போட்டி போட்டுட்டு இருக்காங்க. என்ன வந்து என்னங்க பிரயோஜனம், மொத்தமே எட்டு தான் தயாரிச்சிருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.